விஷயம் இப்ப நான் நேரத்தோட சொன்னேன், அதாவது ஒருத்தர் அவர் அவருக்காகவே முடிவு எடுத்துக்கொள்றாரு. எனக்கு நோன்பு பிடிக்கும் இல்லையா, ஏனென்றா நான் டிரைவர் ஆயிக்கிறேன், ஒவ்வொரு நாளும் சஃபர் செஞ்சு கொண்டிருக்கிறேன், அல்லது எனக்கு வேலை கூட, நான் வெயில்ல வேலை செய்கிறேன், அல்லது இப்ப கூல் சீசன் வின்டர் சீசன் ஆகி அப்படி குளிராக்கி இந்த கூல்ல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன், எனவே எனக்கு நோன்பு பிடிச்சா டயர்ட் ஆயிரும், எனவே நான் நோன்பு பிடிக்க தகுதியற்றவன், எனக்கு நோன்பு கடமை இல்லை என்று அவரா நினைச்சு கொள்றதாக இருந்தால் இவருக்குரிய ஃபத்வா, இவர் ஒரு மடையன், பாவியாக ஆகிவிடுவார். இஸ்லாத்துல யாருக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றதை நாங்க பார்த்துக் கொள்ளணும். அந்த கேட்டகரியில நான் சேர இல்லாட்டி எனக்கு நோன்பு கடமை. இஸ்லாத்துல இஸ்லாம் எங்கட மார்க்கத்துல நபி அவர்களின் மூலமாக அறிவிக்கப்பட்டு இவங்க இவங்களுக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்குது. நபி அவங்களுடைய சொல்லுகளை வைத்து உலமாக்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க, இவங்களுக்கு நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்கு, இந்த நோன்பை இன்னொரு நாளை கலா செய்து கொண்டால் போதும், அல்லது இவங்க நோன்பு பிடிக்கவே தேவையில்லை, இவங்க இதுக்கு பகரமாக சாப்பாடு மட்டும் கொடுத்தா போதும், அல்லது இவங்க நோன்பு பிடிக்க தேவையில்லை, இவங்க கலாவும் செய்யணும் ஃபிதியாவும் கொடுக்கணும் என்பதாக உலமாக்கள் எங்களுக்கு பிரிச்சு தந்திக்கிறாங்க. ஏன்னா அந்த கேட்டகரி உள்ளுக்கு இருந்தால்தான் எனக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி. அப்படி இல்லாட்டி என்னதான் கூத்து போட்டாலும் வேலை இல்லை, நான் நோன்பு பிடிக்கணும், பிடிக்க இல்லாட்டி நான் பாவியாக ஆகுவேன். அல்லாஹ் முன்னால் நின்று எப்படி தொழுகையே தொழாதவர்களாக, வசதி இருந்து ஹஜ்ஜு செய்யலையோ, வசதி இருந்து ஜக்காத்தை கொடுக்கலையோ, அதே போன்று தாக்கத்திலிருந்து நோன்பு பிடிக்காதவர்களாக, பாவிகளாக, குற்றவாளிகளாக அல்லாஹ்வுடைய முன்னுக்கு நிற்போம் என்றதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக்கொள்ளணும். எனவே அந்த கேட்டகரியில சேரக்கூடிய முதலாவது தான் நோயாளி. நோயாளியாக இருந்தால் அவருக்கு நோன்பு பிடிக்க தேவையில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், எப்படியாப்பட்ட நோயாளி? சினோர் தலைவலியாய்ந்தா இவங்களை சேர்க்கணுமென்றா இல்லை. ஒருத்தர் காலில் எலும்பு போல தலை வருத்தம் ஆகிக்குது, ஒரு ஹெடேக் ஆகிக்குது, இதனால இவர் யோசிக்கிறார் தலைவலி ஆகிக்குது, அதனால எனக்கு நோன்பு கடமை இல்லை, என்ன நான் நோயாளி ஆயிட்டேன் என்றா இல்லை, அப்படி இல்லை. எப்படியான நோயாளி என்றால், இவர் ஒரு நாலஞ்சு நாள் நோன்பை பிடித்து கொண்டு போறாரு, திடீரென்று ஒரு ஃபீவர் வருவது, ஒரு வைரல் ஃபீவமாய் வந்து இவருக்கு அப்படி மேலாம் உடைச்சி போடுற மாதிரியாவது இப்ப இவருக்கு ட்ரிப்ஸ் ஏற்ற தேவைப்படுவது, மருந்து குடிக்கணும், ஆன்டிபயோட்டிக் போல மருந்துகள் டைமுக்கு டைம் குடிக்கணும் என்ற ஒரு நிலைமை வருவது என்றால், இவருக்கு ஒரு மூணு நோன்பு விடுபடுவது என்றால் அந்த மூணு நோன்பை இவரு பிடிக்க தேவைப்பட மாட்டாது. அந்த மூணு அந்த அந்த எத்தனை நோன்போ, மூணு நோன்பு விடுறாங்க, அந்த மூணு நோன்போ அஞ்சு நோன்பையோ இவருக்கு பிடிக்க தேவைப்பட மாட்டாது. அப்ப இவருக்கு ஒரு நோன்பு, மூணு நோன்புகள் இவருக்கு விடுபடுவது என்று சொன்னால், இப்ப இவருக்கு இந்த நோய்க்கு அனுமதிக்கு இந்த மூணு நாள் இவர் நோன்பு பிடிக்கல, ஓகே, இவர் பாவியாக மாட்டார். இஸ்லாம் இவருக்கு அனுமதி கொடுக்குது, ஏனென்றால் நோயாளியாக இருக்கிறார். எனவே இந்த நேரத்துல இவருக்கு இந்த நோ மூணு நோன்புகளையோ நாலு நோன்புகளோ இவர் விட்டார் என்றால் பிரச்சனை இல்லை. இவர் என்ன செஞ்சு கொள்ளணும் என்று கேட்டால், இந்த நோன்பை வேற காலங்கள் பிடிச்சு கொள்ளணும். அதாவது நோன்பு மாதம் அல்லாததுல எத்தனை நோன்பு விடுபட்டுச்சோ அதை மற்ற காலங்கள்ல பிடிச்சு கொள்ளணும். இதுக்கு கவா என்று சொல்லுவோம், விடுபட்டதை பிடிக்கிறது. எனவே முதலாவது நோன்பை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி கொடுக்கப்பட்டவர்களில் முதலாவதவர்கள் நோயாளி. எப்படியான நோயாளி என்றால் அவரு அந்த நோய் டெம்பரரியா இருக்குது, டெம்பரரியா இருக்குது. அதுக்கப்புறம் நீங்களும் என்றால் அந்த டெம்பரரி காலத்துல எத்தனை நோன்பு மிஸ் ஆகுதோ அத்தனை நோன்பை அவரு வேற காலங்களை பிடிப்பாரு என்றதை விளங்கிக் கொள்ளலாம். அப்ப இது முதலாவது. ரெண்டாவது குரூப் தான் முசாஃபிர்கள், சஃபர் செய்யக்கூடியவர்கள். இப்போ ஒருத்தர் சஃபர் செய்கிறார் என்று சொன்னால் அந்த சஃபர் ஆகுமாக்கப்பட்ட சஃபர் ஆயிக்கணும். ஒருத்தர் சஃபர் செய்கிறாரு என்ன பாவமான காரியத்துக்கு, ஒருத்தரை கொலை செய்யறதுக்காக வேண்டி போறாரு, அல்லது ஒரு படங்களை பார்க்கறதுக்கான பல தூரம் சஃபர் செஞ்சு போறார் என்றால் இவர்களுக்காக வேண்டி இல்ல, ஆகுமாக்க சஃபருடையவராய்க்கணும், பிரயாணியாய்க்கணும். ரெண்டாவது அந்த சஃபர் இவருக்கு தொழுகையை கசூர் செய்வதற்கு எண்பது கிலோ விட கூடையானதாய்க்கணும். அப்படி இருந்தால் இவருக்கு நோன்பை விடலாம். அந்த சஃபரில் அவரு டயர்ட் ஆகினாலும் சரி, ஆக இல்லாட்டியும் சரி, உலமாக்கள் சொல்றாங்க ஒருத்தர் முசாஃபிர் என்ற பெயரை பெற்றால் அவர் எண்பது கிலோவை விட கூட சஃபர் செய்கிறாரு, ஆகுமான சஃபர்களை செய்வாரா என்றால் அவருக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கு. இல்லையே இந்த சஃபர் இப்போ இங்கேருந்து ஜித்தாக்கு போகணும் என்றால் எத்தனை ஒரு ஹவரும் பத்து பதினஞ்சு நிமிஷத்துலயும் பிளைட்ல ஜித்தாக்கு போகலாம். இங்க இருந்து அவர் ஆறு மணிக்கு காலை ஆறு மணிக்கு ஏறினாலும் எட்டு மணிக்கு ஜித்தால இருப்பாரு. அப்ப இவருக்கு எந்த ஒரு டயர்டும் இல்லை, இவர் நோன்பு விட தேவையில்லைன்னா இல்லை. அது அவரை பொறுத்தவரையில அவருக்கு அந்த சஃபர்ல கூட டயர்ட் வரும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தால் அவருக்கு நோன்பு விடலாம். அவர் சஃபர் ஆகிட்டார். ஏன்னா இங்கே ஜித்தாக்கு ஆயிரத்தி முந்நூறு நானூறு கிலோமீட்டர் இருக்கு. சோ அவருக்கு நோன்பை இஸ்லாத்தில் விடுறதுக்கு அனுமதிக்கு என்ன முசாஃபிர் ஆகிறாரு. அந்த சஃபர் எண்பது கிலோமீட்டர் தூரம் ஆகிக்குது, ஆகுமாக்கப்பட்ட ஒரு சஃபர் ஆயிருந்தால் அவருக்கு நோன்பை விட அனுமதி இருக்குது. ஆனால் உலமாக்கள் ஏற்ற கருத்து சொல்றாங்க, அதை முடிவெடுக்கணும் அவர். எனக்கு இந்த சஃபர்ல டயர்ட் ஏற்படும், டயர்ட் ஏற்பட்டால் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு சென்றால் நான் எனக்கு கஷ்டமாகிரும், மிகவும் இதாகிரும், ஏன்னா நான் மிகப்பெரிய ஒரு ஒரு கேஸ்க்காக வேண்டி போறேன் அல்லது மிகப்பெரிய ஒரு லெக்சருக்காக வேண்டி போகிறேன், அந்த லெக்சர் சரியா செஞ்சு கொள்ளலாம போகும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்து அவருக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படும் என்றால் இவர் நோன்பை விடுறதுக்கு இவருக்கு இயலும். அதே நேரத்துல இவர் யோசிக்கிறாரு, எனக்கு சஃபர் இது பெரிய விஷயம் இல்லை, என்னது இது சின்ன தூரம் தானே, ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பிளைட்ல போறே தானே என்று நினைச்சு இவர் நினைக்கிறார், இல்ல நான் நோன்பை விடமாட்டேன்னு நினைச்சால் அது அவருடைய டிசிஷன். அவர் நோன்பை விட்டுட்டோ விடாம போறது அவருடைய கையில இருக்குது. அவர் டயர்டுன்னு நினைச்சாருண்டா விடையிலும், டயர்டு இல்லைன்னு நினைச்சாருண்டா விட தேவையில்லை. ஆனால் நோன்பை விடுறதுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் ஒருத்தர் தான் இந்த முசாஃபிர். அப்ப என்ன செய்வாரு, எத்தனை நோன்பு இவருக்கு முடிவு பட்டுச்சோ, ஒரு நோன்பு ஒரு சஃபர்ல, இன்னொரு நோன்பு இன்னொரு சஃபர்ல அப்படி முடிவு விடுபட்டு சென்றால் அடுத்த நோன்புக்கு முன்னாடி இவர் இந்த நோன்பை பிடித்துக் கொள்றதுக்கு கட்டாயம் இவர் பிடிக்கணும். அப்படி பிடிக்க இல்லாட்டி தான் பாவியாவார். நோன்பை விடுவதனால அங்கிட்டு பாவியாக மாட்டார் என்றதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே இரண்டாவது அனுமதிக்கப்பட்ட நோன்பை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டவர் தான் இந்த முசாஃபிர். மூன்றாவது மூன்றாவது யார் என்று சொன்னால், இது ஆண்கள் இல்லை, இது பெண்களோட சேர்ந்தது. இது யாரு? ஹைல் பெண்கள். அதே போல நிஃபாசுடைய பெண்கள். ஹைல் என்று சொல்றது பெண்களுக்கு மாதவிடாய் வருவது, மாதம் மாதம் அவங்களுக்கு அந்த வயதை பெரிய பியூபிட்டி அடைஞ்சதோட அவங்களுக்கு அந்த மாதவிடாய் வரும். சில பெண்களுக்கு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், சிலவங்களுக்கு பத்து நாள் அப்படி வரும். அதாவது பெண்ணை பொறுத்தவரை இஸ்லாத்துல பதினஞ்சு நாள் வரைக்கும் அனுமதிக்குது. அதை ஹைல தான் சேர்ப்பாங்க. பீரியட்ல பதினஞ்சு நாளைக்கு புறவும் வருவது என்று சொன்னால் அதற்கு புறவு சேர்ப்பாங்க இஸ்திஹாலா, அது நோய்க்குரியதா சேர்ப்பாங்க. அந்த பதினஞ்சு நாளைக்கு புறவு வந்துச்சுன்னா அவன் கட்டாயமாக நோன்பையும் பிடிக்கணும், தொழுகணும். பதினஞ்சு நாள் வரைக்கும் நோம்பும் பிடிக்க தேவையில்லை, தொழவும் தேவையில்லை அவங்களுக்கு. ஒருத்தருக்கு பதினஞ்சு நாள் கூட பதினாறு நாள், பதினேழு நாள், பதினெட்டு நாள் வருதுண்டா கட்டாயம் அவ போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அவ அதுக்கு பிறகு பதினஞ்சாவது நாளை பிறகு வாரத்தை இஸ்திஹாலா என்று சொல்லக்கூடிய நோய் ரத்தத்தில் சேர்ந்து நோய் பீரிய நோயுடைய இதா சேர்ந்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ணணும், நோன்பு பிடிக்கணும், அதே போல தொழுகையும் நிலைநாட்டணும். சோ இது ஹைல். ரெண்டாவது விலாதான்னு சொல்றது ஹைல். அதே போல நிஃபாஸ் பெண்கள் என்று சொல்றது வந்து இவங்க வந்து நோய்க்கு, அதாவது இதுக்கு பின்னாடி குழந்தைகள் பிறந்தது பின்னாடி ஒரு ரத்தம் வெளியாகும். ஏன்னா குழந்தைகளுடைய காலத்துல, குழந்தை பிரெக்னன்சி அவங்க கன்சீவ் ஆகிக்கக்கூடிய காலத்துல அவங்க மாதவிடாய் வராது. அதெல்லாம் சேரப்படக்கூடிய ரத்தங்கள் அவங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு போகும். இது சிலவங்களுக்கு அதுவும் ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு கிழமையும் போகும், நாற்பது நாளும் வரும், அறுபது நாள் வரைக்கும் இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. அறுபது நாள் வரைக்கும் இந்த இந்த ரத்தங்கள் போகும். சோ இந்த காலத்துல ஒரு நோன்பு ஆயிருந்தால் நோன்பு பிடிக்கிறது கட்டாயம் இல்லை. கட்டாயம் எந்த அளவுக்கு இல்ல, இல்ல எனக்கு நான் நோன்பு பிடிக்கல, என்ன சக்திக்கு நான் பிடிப்பேன் என்று சொல்லணுமான்னு கேட்டா இல்ல, நோன்பு பிடிக்கவே முடியாது, ஹராம் அவங்க நோன்பு பிடிக்கிறது. இந்த காலத்தில் நோன்பை விடுவது தான் வாஜிப். இப்ப நாங்க சஃபருடைய விஷயத்துல சொன்னோம், முசாஃபிருக்கு அதாவது சஃபராளிக்கு பிரயாணிக்கு விருப்பம் வேண்டா பிடிக்கலாம். நோயாளி அவர் நோயா டயர்டா இருந்தாலும் அதோட சேர்த்து பிடிக்கலாம் அந்த வருத்தத்தோட. ஆனால் ஹைல் நிஃபாஸ் பெண்களுக்கு, மாதவிடாய் வரக்கூடிய பெண்கள், குழந்தை பெற்ற பிறகு வரக்கூடிய அந்த பீரியட் கூடிய காலங்களில் உள்ள பெண்கள், இவங்களுக்கு நோன்பு பிடிப்பதே ஹராம், நோன்பு பிடிக்க முடியாது. இவங்க கட்டாயமா நோன்பு விடுவது வாஜிப். இந்த நோன்பு எத்தனை நோன்பு அத்தனை அதையும் வேற காலத்துல என்ன செய்வாங்க, நோன்பு இல்லாத காலத்துல இதனை கலா செய்து கொள்வார்கள். பொதுவாக இவங்க தொழுகையை பெண்களுக்கு கலா செய்ய தேவையில்லை. ஆனால் நோன்பை வந்து கட்டாயமா இன்னொரு மாதத்துல கலா செய்வது கட்டாயமாக இருக்குதுன்றதையும் நாங்க விளங்கிக் கொள்ளணும். அதே போலதான் இந்த பெண்களுக்கு இந்த மாதவிடாய் அவங்க நோன்பு பிடிக்காங்க, பிடிக்க போல சுத்தமா இருந்தாங்க. இடையில அப்படி ஒரு பன்னெண்டு மணி பகல் ஒரு மணி ஆக போல அவங்கள மாதவிடாய் வந்துருச்சு என்றால் அரை நோன்பு பிடிச்சிருந்தானே, மீதி அரை நோன்பு அப்படியே கண்டினியூ பண்ணிடணும்னு கேட்டா இல்ல, முடியாது. கட்டாயமா அதுக்கு பிறகு அவன் நோன்பை விட்டுறணும். அப்புறம் சாப்பிடுறேன்டா சாப்பிடலாம், அது பிரச்சனை இல்லை. இல்ல நோன்பு இல்லாட்டி நோன்புமாய் நடிக்கணுமான்னு கேட்டா இல்ல, அப்படி ஒன்றும் சொல்றது இல்லை இஸ்லாம். ஏனென்றால் அவங்க அந்த டைம்ல பலவீனமா வராங்க. அல்லாவே சொல்லிட்டா நபி அவங்களே அனுமதி கொடுத்துட்டாங்க, அவங்களும் நோன்பை விட அனுமதிக்கணும். மற்றவங்க நோன்பு மாய் நடிச்சு கொண்டு சாப்பிடாம இருக்கணுமான்னு கேட்டா அதுக்கு இம்சாக்குன்னு சொல்லுவாங்க, செய்ய தேவையில்லை. மட்டுமா அவங்க நோன்பை விட்டு சாதாரணமா இருக்கலாம். ஆனால் ஆட்களிடம் முன்னுக்கு மக்களிடம் முன்னுக்கு சாப்பிட்டது இல்லை, தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு தேவையான அந்த விட்டமின்கள் எடுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் சாப்பிட்டுக் கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. சரி, அப்ப இவங்களுக்கு பகல் ஒரு மணி ரெண்டு மணி அளவுல அல்லது மூணு மணி அல்லது நோன்புக்கு நோன்பு துறக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. அந்த நேரத்துல இப்ப சுஃப்ரால ஈந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல மாதவிடாய் வந்தாலும் பீரியட் வந்தாலும் இவங்களோட நோன்பு அந்த முழு நோன்புமே இல்லாம போய்த்திரும். அந்த முழு நோன்பையும் இவங்க கலா செஞ்சுதான் ஆகணும். சூரியன் மறைஞ்ச பிறகு அசான் சொல்லிருச்சு, சூரியன் மறைஞ்சிருச்சு, இப்ப பிஸ்மில்லான்னு சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க, துவா ஓதி கொண்டிருக்கிறாங்க, அல்லது கஞ்ச குடிச்சு கொண்டிருக்கிறாங்க, ஷோகிட்ஸை சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல வந்துருச்சு என்றால் இந்த நோன்பு அவங்களோட அக்செப்டபிள். இது அவங்க கலா செய்ய தேவையில்லை. நோன்பு அசான் சொல்வதற்கு, அதாவது சூரியன் மறைவதற்கு முன்னாடி அவளுக்கு இந்த மாதவிடாய் வந்தால் நிச்சயமாக அந்த நோன்பும் அவன் கவுண்ட் பண்ணி அவன் கலால சேர்த்துக் கொள்ளணும் என்றதையும் விளங்கிக் கொள்ளணும். எனவே மூணாவது கேட்டகரியில் உள்ளவங்க ஹைல் நிஃபாஸ், மாதவிடாய், குழந்தை பெற்றதின் பிறகு வரக்கூடிய அந்த பிளட் காலங்கள்ல வரக்கூடிய பெண்கள், இவங்க இவங்க நோன்பை பிடிப்பது ஹராம், நோன்பை விடுவது வாஜிப், அந்த நோன்புகளை கலா செய்து கொள்ளணும். மூணாவது தான் ஹாமில் வல் முர்து என்று சொல்லுவாங்க. அதாவது கன்சீவ் ஆகிக்கக்கூடிய பெண்கள், அதே போல குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய பெண்கள். இவங்களுடைய சட்டம், இப்ப வயிற்றுல குழந்தை இருக்குது, இவங்க யோசிக்கிறாங்க நோன்பு பிடிச்சா என்னையால நான் நோன்பு பிடிக்கிறது சக்தி பெற்றுகிறேன், என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு இது ஏற்படும், அதாவது வீக்னஸ் ஆயிரும் குழந்தை, அல்லது நான் நோன்பு பிடிச்சிட்டா எனக்கே வீக் ஆகிரும் என்று நினைக்கிறாங்க. அல்லது குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய பெண் யோசிக்கிறா, நான் டைமுக்கு டைம் சாப்பிடலாட்டி பால் எங்கேருந்து வரப்போகுது, சோ குழந்தைக்கு பால் வராது, குழந்தை பசங்க இந்த இந்த குழந்தை எந்த பாலை மட்டும்தான் குடிக்குது, நானே சாப்பிடலாட்டி இந்த குழந்தைக்கு எப்படி பால் பால் போகும் என்று பயப்பட்டால் அந்த பெண் தன்னுக்காக பயந்தாலும் சரி, நான் வீக் ஆகும் என்று பயந்தாலும் சரி, அல்லது தன்னுடைய வயிற்றில் உள்ள குழந்தை வீக் ஆகும் என்று பயந்தாலும் சரி, அல்லது பால் கொடுக்கக்கூடிய பெண் அந்த குழந்தை வீக் ஆகிரும் பால் சரியா போய் சேராது இருந்தாலும் சரி, இவங்களும் நோயாளியுடைய சட்டத்துல உலமாக்கள் சேர்ப்பாங்க. எனவே இவங்களும் இந்த நோன்பு எத்தனை நோன்பு விடுறாங்களோ நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்குது. இந்த நோன்பை இவங்க கலா செய்து கொண்டால் போதும். அடுத்த நோன்புக்கு முன்னாடி, அடுத்த வரக்கூடிய நோன்புக்கு முன்னாடி வரக்கூடிய ஏதாவது ஒரு மாதத்துல ஒரு மாதத்துக்கு ஒரு நோன்பு, ஒரு அஞ்சு நோன்பு விடுபட்டுச்சுன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு நோன்பு மேனி, அஞ்சு மாசத்துக்கு அஞ்சு நோன்பு பிடிக்கிறாங்க. அல்லது ஒரு வீக்குக்கு ஒரு நோன்பு மேனி நாலு வீக் அஞ்சு வீக்ல பிடிச்சு முடிகிறாங்க. அல்லது ஒன்று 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 இன்றைக்கு பிடிக்கிறாங்க, அடுத்த நாள் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அடுத்த நாள் பிடிக்கிறாங்க. இப்படி பிடிக்க அனுமதிக்குது. ஆனால் இதுல ஒரு கருத்து வேற்றுமை இருக்குது. என்னென்றால், ஒரு பெண் தனக்காக வேண்டி பயப்பட்டால், தன்னுடைய வயிற்றுல குழந்தைக்காக வேண்டி பயப்பட்டால், அதுக்காக நோன்பு விட்டால் அவங்க வெறுமனையே வெறுமனே அந்த நோன்பை கலா செய்து கொண்டால் மட்டும் போதும். ஆனால் ஒரு பெண் தன்னினுடைய பால் கொடுக்கக்கூடிய குழந்தைக்காக வேண்டி பயப்பட்டால் தன்னுடைய பால் கொடுக்கக்கூடிய குழந்தை பலவீனமாகும். இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நோன்பு பிடிக்கிறது, ஆனால் நான் நோன்பு பிடிச்சு அந்த பால் சரியா சுரக்காம குழந்தை பலவீனமாயிருமே, அந்த குழந்தைக்கு பால் போய் சேராது என்று பயப்பட்டால் இவங்க கவாவும் செய்யணும், ஃபிதியாவும் கொடுக்கணும் என்ற விஷயத்தை அதிகமான உலமாக்கள், அதிகமான உலமாக்கள் அதுல விசேஷமா ஷாஃபி மதஹபை சேர்ந்த உலமாக்கள் இந்த கருத்தை சொல்லுறாங்க. ஆனால் இதுக்கு சரியான தெளிவான குர்ஆன் ஹதீஸ்ல பெற்றுக்கொள்ளப்படுது. எனவே உலமாக்களுடைய ராஜி மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கவுல் கருத்து என்ன என்றால், ஒரு பெண் அவ எந்த கேட்டகரியில இருந்தாலும் சரி, அதாவது தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடியவர்களா இருந்தாலும் சரி, அல்லது அந்த பெண் பிரெக்னன்சி கன்சீவ் ஆகிக்கிறா குழந்தைக்காக வேண்டி பயந்தாலும் சரி, தன்னுடைய நப்சுக்காக வேண்டி பயந்தாலும் சரி, இவ கலா மட்டும் செய்து கொண்டால் போகும். மாற்றமாக ஃபிதியா கொடுக்க தேவையில்லை. அதாவது விடுபட்ட நோம்புக்கு பகரமாக சாப்பாடு கொடுக்க தேவையில்லை என்ற கருத்தை சொல்றாங்க. இதுதான் ஏகோபித்த கருத்து, ஏற்றமான கருத்து. அப்படி இல்லாம குழந்தைக்காக வேண்டி பயந்தால் அவங்க ஃபிதியாவாக சாப்பாடு கொடுக்கணும் என்று சொல்லப்படக்கூடிய கருத்து இது ஷாஃபி இமாம் மதஹப்ல வரக்கூடிய கருத்துக்கள். ஆனால் இந்த கருத்துக்கு குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவான ஆதாரங்கள் இல்லை என்றதையும் நாங்க விளங்கிக் கொள்ளணும். சரி, அடுத்தது நோன்பு விடுவதற்கு, அதாவது ஃபர்லான நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்படக்கூடிய கேட்டகரியில் உள்ள ஒருத்தர் தான் ஒரு உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி சக்தி பெற்றவராக இருந்தால் அந்த உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி இவருக்கு இரண்டு நோன்பை விடலாம். ஆனால் அந்த உயிரினம் கண்ணியமான அல்லாவினால் சங்கை செய்யப்பட்ட ஒரு உயிரினமா இருக்கணும். ஒரு பண்டியை காப்பாத்துறதுக்கோ நாயை காப்பாத்துறதுக்கோ இல்லை, சரியா? மாற்றமாக அல்லாவினால் சங்கை செய்யப்பட்ட ஒரு ஒரு உயிர் அல்லது ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, தாண்ட போறாரு, அடிபட்டு கொண்டு போறாரு. இங்க இருக்கிற எல்லாம் காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்துறாங்க. இல்ல இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் அணி முஸ்லிமானவர் ஆகிறாரு, அவருக்கு நீச்சல் தெரியும், அவருக்கு நல்ல டேலண்டிக்கு அவரை போய் காப்பாற்றக்கூடிய சக்தியும் இருக்குது. எல்லாம் சொல்றாங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இவர் சொல்ல, நான் நோன்பு எனக்கு காப்பாத்த இல்லை, நான் மூழ்கிட்டேன்னு என்ன நடக்கணும், நோன்பு பாத்தில் ஆகிரும், எனவே நான் காப்பாத்த இல்லைன்னு சொன்னா இல்ல. இந்த நேரத்துல இவர் மூழ்கினா நோன்பு முறிஞ்சிரும் என்றதை யோசிக்க தேவையில்லை. இவர் அந்த உயிரை காப்பாத்துறது கட்டாயம். அதே போல ஒரு ஒரு மிகப்பெரிய ஃபயர் ஒன்று நடக்குது, அதாவது தீ தீ எரிஞ்சு கொண்டிருக்குது. இப்ப ஈழ ஒரு உயிர் மாட்டிக்கொண்டிருக்குது. அது ஒரு மனிதனாய்க்கட்டும் அல்லது ஒரு பூனை ஆயிக்கட்டும், ஒரு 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 சின்ன குழந்தையாக்கட்டும், யாராவது ஒருத்தர் அவனுக்கு இதுல மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல இவர் என்ன செஞ்சு கொள்ளணும், அவருடைய நோம்பை பத்தி யோசிக்க தேவையில்லை. உடனே போய் நான் உள்ளுக்க போனால் எனக்கு காயம் பற்றும், என்ன நோன்பு இதாவிரும், ஆஹ் ரத்தம் வந்துருச்சுன்னா என்ன நோன்பு இல்லாம போய்த்திரும், அதுக்காக வேண்டி என்ன நோன்பை விட்டுட்டு இவரை காப்பாற்றணும் இல்லை. அந்த நேரத்துல நோன்பை விட்டுட்டு அதுகளை இது பார்க்க தேவையில்லை, போய்த்து காப்பாற்றணும். அதே போல ஒரு விஷயம் தான், ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்து, பொம் பிளாஸ்ட் நடந்து பல பேருக்கு ரத்தம் தேவைப்படுது. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு நோன்பு, இவர் சொல்றாரு எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் நீக்கி நோன்பு திறக்க, அதுக்கு பிறகு நான் ரத்தம் தருவேன் என்று சொல்றாரு. இல்ல, ஒரு சின்ன சுகருக்காக வேண்டி ஒரு ரத்தத்தை ஒரு இன்ஜெக்ஷன் குத்தி எடுக்கிற, அதுக்கு அதை வேற, இது பொட்டில் கணக்கு எடுக்கணும். இப்ப இவருடைய நோம்பு முடிஞ்சிடும். இவர் சொல்றாரு நோன்பு திறந்துட்டு தான் நான் ரத்தத்தை தருவேன்டா. இல்ல, அந்த நேரத்துக்கு அந்த உயிரை காப்பாத்துறதுக்காக வேண்டி இவருக்கு இவருடைய நோன்பை திறந்து ரத்தத்தை கொடுக்கலாம். எனவே நோன்பு ஃபர்லான நோன்பு காலத்துல நோன்பை விடுவதற்கு அனுமதி பெற்றவங்க தான் இவங்க. அதில் ஒன்னாவது நோயாளி, நோய் அவருக்கு டெம்பரரி ஆயிக்கக்கூடிய நோயாளி, நோய் ஒரு டெம்பரரி ஆயிக்குது. ரெண்டாவது சஃபராளி, மூணாவது ஹைல் நிஃபாஸ் மாதவிடாய், அதே போல நிஃபாசுடைய ரத்தங்கள் பெற வரக்கூடிய பெண்கள். நாலாவது கன்சீவ் ஆகிக்கக்கூடிய பிரெக்னன்ட் லேடி, அதே போல குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய லேடி, இவங்களுக்கும் அனுமதி இருக்குது. ஐந்தாவது, ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக வேண்டி, ஒரு அல்லாஹ்வினால் சங்கை செய்யப்பட்ட ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக வேண்டி தன்னுடைய நோன்பை விட்டு அந்த உயிரை காப்பாற்றலாம். எனவே இந்த ஐந்து கேட்டகரிக்குள்ள இருந்தால்தான் எனக்கு அந்த மாதத்தில் நோன்பை விடுவதற்கு அனுமதி என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அப்படி இல்லாம நானா எனக்கென்ற ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. எனவே இப்படியான கேட்டகரியில இருந்தா அவங்க நோன்பை விடலாம், விட்டுட்டு போற ஒரு காலத்துல, அதாவது அடுத்த நோன்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த நோன்பை கதா செய்யணும் என்றதை விளங்கு. இறுதியாக நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், இன்னொரு குரூப் இருக்கிறாங்க. இவங்க எப்படியானவங்க என்றால் இவங்களுக்கு நோன்பு பிடிக்கவும் தேவையில்லை, அதாவது ரமலான் மாதத்தில் ஃபர்லான காலத்துல நோன்பு பிடிக்கவும் தேவையில்லை, இதற்கு பகரமாக ரமலான் அல்லாத காலத்தில் நோன்பு பிடிக்கவும் தேவையில்லை. இப்படியானவங்க யார் என்றால் இரண்டு பேர். அதுல ஒருத்தர் தான் நோயாளி. எப்படியான நோய் என்றால் டெம்பரரி இல்ல பெர்மனன்ட் நோயாளி. நாங்க முதல் உசக சொன்னது டெம்பரரி. ஒருத்தர் நல்ல முறையில இருந்தாரு, அவருக்கு இடையில ஒரு நோய் வந்துச்சு அஞ்சாறு நாள், அதனால நோன்பு விட்டாரு, அதுக்கப்புறம் திரும்ப நோன்பு பிடிக்கிறாரு. எனவே அப்படியானவங்க நோன்பை கலா செய்யணும். ஆனால் உத்தரிக்கிறாரு, அவர் ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, காலம் முழுவதும் பெட்டோடே இருக்கிறாரு. காலம் முழுவதும் பெட்டோடு இருக்கிறவருக்கு நோ அது ரமலான் மாதமும் தான், முஹர்ரம் மாதமும் தான், ஷவ்வால் மாதம் தான், எப்பயுமே வேற நோயாளி. அப்ப இவருக்கு மறுபடியும் நோய் நீங்கின பிறகு தான் பிடிக்கணும். அது எப்படி? ஏன்னா நோயாளி. அதனால அப்படியான டெம்பரரியா டெம்பரரி இல்லாம பெர்மனண்டா நோயாளியாக இருக்கிறாங்க என்றால் இவங்க இந்த நோன்பு ரமலான் காலத்துல பிடிக்கவும் தேவையில்லை, ரமலான் அல்லாத காலத்துல பிடிக்கவும் தேவையில்லை. மாற்றமாக இதுக்கு பகரமாக இவங்க என்ன செய்யணும் என்றால் ஒரு ஒரு நோன்புக்கும் பகரமா, உதாரணத்துக்கு இருபத்தி ஒன்பது நோன்பு இந்த வருஷம் விடுபட்டுருச்சு, முப்பது நோன்பு விடுபட்டுருச்சுன்னா இந்த இருபத்தி ஒன்பது நோன்பு அல்லது முப்பது நோன்பு பகரமாக முப்பது மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு அளிப்பாரு. ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு மிஸ்கீனுக்கு வயிறு நிரம்ப சாப்பாடு அளிப்பாரு. இது யாரு? பெர்மனன்ட் நோயாளி. ரெண்டாவது இந்த கேட்டகரியில சேர்றவங்க தான் வயதாளிகள், வயதான வயதை அடைந்தவங்க. இப்ப நல்லா வயது என்று வயது முதிர்ந்தவர்கள் என்று சொல்றதும் ஒரு விதமான நோய் தான். ஒருத்தருக்கு எழுபது எண்பது வயசா இருக்குண்டா அவர் திரும்பவும் சின்ன பிள்ளையாவி அஞ்சாறு வயசுக்கு வர போறாரா, பதினஞ்சு பதினாறு வயசுக்கு வர போறாரா? இல்ல, இனிமேல் அவருடைய காலம் எப்படி என்றால் இன்னும் பலவீனமாகத்தான் போறாரு. இப்ப எழுபதோட இவருக்கு பலவீனம் வந்துருச்சு, இது கூட நோன்பு பிடிக்கலன்னா இனி எழுபத்தி ஒண்ணுலயும் அப்படி தான் போறாரு, எழுபத்தி ரெண்டுலயும் அப்படி, இன்னைக்கு போறோம் இன்னும் பலவீனம் தான் கூட போகுது. எனவே யாராவது ஒருவர் வயது முதிர்ந்து விட்டால், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இப்ப அவங்களோட மரட்டிப்பும் திரும்பவும் அவங்களோட இது வரப்போறது இல்லை, வாழ்வு காலம் வரப்போறது இல்லை. எனவே இவங்க நோயாளி லிஸ்ட்ல சேருவாங்க, பெர்மனன்ட் நோயாளி லிஸ்ட்ல சேருவாங்க. எனவே இவங்களும் ரமலான் காலத்திலேயே நோன்பு பிடிக்க தேவையில்லை, ரமலான் அல்லாத காலத்திலேயே நோன்பு பிடிக்க தேவையில்லை. மாற்றமாக இவங்க விடக்கூடிய ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு மிஸ்கீனுக்கு பகரமா, ஒரு நோம்புக்கும் பகரமாக ஒரு மிஸ்கீனுக்கு உணவு அளிப்பாங்க. முப்பது நோன்பை விட்டுட்டாருன்னு சொன்னால் முப்பது நோன்புக்கு பகரமாக முப்பது நோன்பு மிஸ்கீன்களுக்கு உணவு அளிப்பாரு. அல்லது ஒரு வயதாளி அல்லது இந்த பெட்டோட கூட நோயாளி சொல்றாரு, எனக்கும் நான் மௌத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நோன்பு பிடிக்க ஆசைப்படுறேன், ஒரு நோன்பு பிடிக்கிறேன் இந்த வருஷம் பிள்ளைகள்கிட்ட சொல்றாங்க. நீ இவங்க ஆசைப்படுறாங்கன்றதுக்காண்டி பிள்ளைகளும் நோன்பு பிடிக்க வைக்கிறாங்க. ரெண்டு மூணு நோன்பு பிடிச்சாரு, அதோட பலவீனம் ஆயிட்டாருன்னா அப்ப அவரு ரெண்டு மூணு நோன்பு பிடிச்சிக்கிறாரு. அப்ப முப்பது நோம்புல ரெண்டு மூணு நோன்பு மிஸ் ஆயிருச்சு என்றால் மீதி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு நோன்பு தான். அந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு நோன்புக்கு அதுக்கேற்ற மாதிரி இருபத்தேழு இருபத்தெட்டு மிஸ்கீன்களுக்கு உணவு அளித்தால் போதும். எனவே இந்த ரெண்டு கேட்டகரியில் உள்ளவங்க அது யாரு? நிரந்தரமான நோயாளி, ரெண்டாவது வயது முதிர்ந்தவர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் திரும்பவும் பழைய அளவுக்கு வர முடியாது என்றதுனால நிரந்தரமான நோயாளியும் வயது முதிர்ந்தவங்களும் அவங்க ரமலான் மாதத்துல நோன்பு பிடிக்க மாட்டாங்க, ஏனைய காலத்துல நோன்பு பிடிக்க மாட்டாங்க. மாற்றமாக அதுக்கு பகரமாக ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு நோன்புக்கும் ஒவ்வொரு மிஸ்கீன்களுக்கு உணவளித்து அவருடைய நோன்புகளை கலா செய்து கொள்வார்கள்.